பாண்டியன் ஸ்டோர் சீரியல்ல இனி எபிசோட்ல என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பாண்டியன் மளிகை கடைக்கு போய்கிட்டு இருக்கும்பொழுது ஆப்போசிட்ல ஒரு மளிகை கடை பெருசா ஓப்பன் பண்ணி திறப்பு விழா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. யாரா அது நம்ம தெருவில், அதுவும் நம்ம கடைக்கு ஆப்போசிட்ல நமக்கு போட்டியா கடை போடுறது அப்படின்னு பார்த்தா அது வேற யாரு கடையும் இல்லை, நம்ம பழனியோட கடை தான். ஏற்கனவே நான் கெஸ் பண்ண மாதிரி தான் வேணுமுனே வம்புக்குன்னே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அண்ணனுங்க வந்து பழனிக்கு அந்த இடத்துலயே ஒரு மளிகை கடையை வச்சு கொடுக்குறாங்க. ஸோ இதில் பழனிக்கு விருப்பமே இல்லை, இருந்தாலும் அவங்க வற்புறுத்துறாங்க இல்லையா. இதை பார்த்த உடனே பழனிக்கு சாரி பாண்டியனுக்கு பயங்கரமாக கோபம் வந்து வீட்டில் போயிட்டு gomathi கிட்ட சொல்லி ரொம்ப கோவப்படுறாங்க. கோமதிக்குமே பயங்கரமான கோபம். பழனி வந்து சொல்லி புரிய வைக்கலாம் அப்படின்னு வந்தால் பழனி சொல்கிறதையே கேட்க மாட்டேங்கிறாங்க. நம்ம பாண்டியனும் சரி கோமதியும் சரி, நீ எப்படா இப்படி ஒரு துரோகத்தை பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்டு, இதுக்கப்புறம் உனக்கும் இந்த குடும்பத்துக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, நீ ஒழுங்கா அங்கேயே போயிடு அப்படின்னு விரட்டி அடிக்கிறாங்க. இதுதான் ப்ரொமோவில் காமிச்சிருக்கிறாங்க. ஸோ உண்மையில என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.